அச்சம் விலகிறது. ஒரு பயம் படபடன்னு பயம் வந்துருச்சுன்னு வைங்க, அப்படியே ஒடுக்கி கொள்ளணும். அந்த பயம் நம்மளை அறியாமல் ஏற்படுவதை இன்னைக்கு மனோதத்துவ ரீதியாகவும் இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒடுக்கி கொள்ளும் பொழுது தனக்கு ஒரு அரவணைப்பு கிடைக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து மனுஷனுக்கு ஏற்படும். ரெண்டாவது என்ன ஏற்படும்னா, அந்த அச்சம் வரக்கூடிய நேரத்தில் இது வந்து மனோதத்துவ விஷயம். அறிவியல் என்ன இருக்குன்னு கேட்டா, இப்படி இருந்தீங்கன்னு வைங்க, இதயத்துக்கு பங்கன் பண்றதுக்கு இடம் டைட்டா இருக்கும். அது லூஸ் விட்டேன்னு வைங்க, இதய அந்த உடம்பு சுருக்கிட்டேன்னு வைங்க, இதயம் விரிஞ்ச இடம் ஒரு குறுக்குனா இடம் கிடைக்கும், ஃப்ரீயா அதுக்கு வந்து இடம் கிடைக்கும். அச்சத்துல வந்து அதிகமா வந்து இது வேலை செய்யும் இதயம். அச்சம் வரக்கூடிய நேரத்துல சாதாரண நேரத்தில் செய்வதை விட இதயத்துக்கு கடுமையான வேலை இருக்கும், ரொம்ப வேகமா துடிக்கும். வேகமா துடிக்கும் போது இங்க வந்து முட்டக்கூடாது. முட்டாம இருக்கிறத என்ன செய்யணும், கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும். அப்படி அந்த இடத்தை லூஸ் விட்டீங்கன்னு சொன்னா இங்க இருக்கிற அந்த இடவெளி இங்கிட்டு வந்துடும். அப்ப இதயத்துக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இடம் கிடைக்கிறதா இருந்தா, அப்ப இதயம் ஃப்ரீயா வேலை செய்யக்கூடிய நேரத்துல படபடப்பு குறைஞ்சிரும்ல. இதயத்தை இப்படி நின்றுங்கன்னா பயம் வரும்போது அமுக்கிக்கிட்டு நிக்க இதயம் அது பயங்கரமா அது துடிக்க துடிக்க விடாம அமுக்க, உள்ள ரத்தம் ஏற, கண்ணு செவக்க எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். அப்ப அச்சம், பயம், படபடப்பு, பயம் வரக்கூடிய நேரங்கள்ல நீங்கள் ஒடுங்கி கொண்டீர்களேயானால் மனோதத்துவ ரீதியாக ஒரு அரவணைப்புங்கிற மாதிரியான எண்ணம் வந்து பயம் குறையும் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பயம் இருக்கும் பொழுது இவர் பயந்து தானே ஓடினாரு. ஏன் இதெல்லாம் செஞ்சான்னு கேட்டா அற்புதம் ரெண்டு தான். இவர் கண்டவன ஆள் ஓட்டு பிடிச்சிட்டாருல, பாம்பை கண்டவன, பாம்பை கண்டு ஓடி அந்த படபடப்பு இருக்கு பாருங்க, அதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்யணும், அதை புறவுண்ட காட்டுறதுக்குள்ள அற்புதம் இல்ல. புறவுண்ட கொண்டே காட்டுறது இந்த கைத்தடியையும் அந்த கையையும் தான். இது வந்து எல்லாருக்கும் உள்ளது. அவருடைய பயத்தை போக்குறது எல்லாம் சொல்லி காட்டிட்டு மூணை அற்புதம்னு சொன்னா மூசா நபிக்கு உள்ளு போயிடுவாங்க. மூணை சொல்லி போட்டு ரெண்டு அற்புதம், ஒண்ணு வந்து எல்லாத்துக்கும் உள்ளது அப்படிங்கிற ஒரு பெரிய உண்மையை எல்லாம் சொல்லி காட்டுறான். அதனால வந்து லூஸ் ஆயிடணும். பயம் வரும் பொழுது உடம்ப லூஸ் பண்ணிடணும், டைட் பண்ணக்கூடாது, முறுக்க கூடாது. உடம்பு லூஸ் தான் என்ன தொய்வு. உடம்பை வந்து தொய்வாக்கி கொண்டீர்களேயானால் அப்ப என்ன ஆகும் கேட்டா இதயம் வந்து நல்லா பங்கன் ஆகும். அந்த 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 வாசத்தை கவனிங்க. ஒலுமும் இலைக்க ஜனாகக்க மின ரூபி, அச்சம் வரும் பொழுது உன்னுடைய அந்த ஜனாகண்ட ரெக்கைக்கு சொல்றது, மனுஷனுக்கு ரெக்கைன்னா ரெண்டு கை, உன்னுடைய இரண்டு கைகளையும் ஒடுக்கிக் கொள், உன்னோட ஒடுக்கிக் கொண்டு எல்லாம் சொல்றோம். பயம் வரும் பொழுது ஒடுக்கிக் கொள் என்பது வந்து இது அற்புதத்தை சேர்ந்தது இல்லை. அது அவருக்கு அல்லாஹ் சொன்னா கூட பிந்து எண்ணும் போது ரெண்டுன்னு சொன்ன காரணத்தினால, எண்ணி சொல்லும் பொழுது மூணு சொல்லாம ரெண்ட சொன்னதுனால இது மூசா நபிக்கு மட்டும் உள்ளது இல்லை, எல்லாத்துக்கும் உள்ளது. நமக்கும் அச்சம் வந்தா, பயம் வந்தா, குழந்தைகள் ஏதாவது பார்த்து பயந்து நடுங்குன்னு வைங்க, அது அப்படியே ஒடுக்குன மாதிரி அதை வந்து தொய்வு கொடுத்தோம்னு சொன்னா அந்த அச்சம் விலகும் என்பது அனுபவத்திலே நீங்க உணரலாம்.
நீங்கள் அனுபவித்து பார்த்ததா படபடப்பு வரக்கூடிய நேரத்துல நீங்கள் அனுபவித்து இதை உணரலாம், நான் அனுபவித்து உணர்ந்து உங்களை சொல்றேன். அது அப்படியான ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை இது. அது நல்லா சொல்லி காட்டுறான். மூணு சொல்லிட்டு வேணும்னு ரெண்டு சொல்றான். அப்ப மூணு கொடுத்து விட்டு பிரதானிக்க புர்ஹானானி ரப்பிக்க இலா ஃபிரௌன, ஃபிரௌனுக்காக உமது இறைவன் தந்திருக்கிற இரண்டு அற்புதங்கள் இவை. ரெண்டு எது? கையும் கைத்தடியும். கையும் கைத்தடியும் அற்புதமே தவிர ஒடுக்கிக் கொள்வது கிடையாது. அப்ப இன்னமும் காணும் கௌமன் பாசிகீன், அவங்க குற்றம் புரிகிற கூட்டமாக இருக்கிறார்கள், நீங்க அங்க போங்க அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட பேசிட்டு ரெண்டு அற்புதத்தையும் கொடுத்துட்டு பயத்தையும் தெளிய வச்சுட்டு அல்லாஹ் போக சொல்றான். சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா உடனே ஒத்துக்கல அவங்க. ஏன் ஒத்துக்கல? அவங்க ஏற்கனவே கொலை பண்ணிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. தலைமறைவா இருக்கிற ஆளை போய் அங்கே போக சொன்னா யாருக்கு பயந்துகிட்டு தலைமறைவா இருந்தாங்களோ ஒரு ஆளை கொலை பண்ணிவிட்டாங்க. கொலை பண்ணு பண்ணல, கோபத்துல குத்தணும்னு ஆள் காலி ஆயிட்டா ஏற்கனவே சொல்லிவிட்டோம், சென்ற வாரம் சொல்லியாச்சு. அந்த அதுக்கு ஃபிரௌனுடைய கூட்டத்தாருக்கு பயந்து கொண்டு அவங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கேயே போன்னு சொன்னா புடிச்சு கொண்டு விடுவாங்க. என்ன அங்க போய் சொல்லியா கேட்கணுமா இல்லையா? அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, கால ரப்பி இறைவா, இன்னி கதல்து மின்ஹும் நஃப்சன், அவர்களில் ஒரு ஆத்மாவை ஒரு உயிரை நான் கொன்று விட்டேன். ஃபஅகாஃபு யக்துலூன், என்னை கொன்று விடுவார்கள் என்று நான் பயப்படுறேன். நான் போனேன்னு சொன்னா என்னை காலி பண்ணி போடுவாங்க, நான் எப்படி தூதரா போறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அஹி ஹாரூன் அஃப்ஸஹு மின்னி லிசானன், அதே நேரத்தில் இதை அதை விடவும் மனசு வரல அவருக்கு. அதாவது அல்லாஹ்வுடைய தூதருங்கிற அந்த அந்த தகுதி தரஜா என்னென்னமோ கிடைக்கும் வறுமையில, அந்த அந்த தர்ஜா விடுறதுக்கு மனசு இல்ல. அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, காரியம் அதாவது நம்ம போய் கொண்டு விட்டாங்கன்னு வேலை நடக்காத, அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சிங்கிள என்ன அனுப்பாது, எனக்கு ஒரு ஆளை சப்போர்ட் பண்றதுக்கு அனுப்பி விடுது, என்னை கொண்டா அவர் பாத்துக்கிறார்ல மிச்ச வேலையை. அவர் என்ன பண்றாருன்னா வேலையும் நடக்கணும், Dhava வேலையும் நடக்கணுங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றாருன்னு கேட்டா, இது பயத்தை காட்டி சொல்றாரு, என்னை கொன்று விடுவார்கள் என்று நான் பயப்படுகிறேன், அதனால் அஹி ஹாரூனு அஃப்ஸஹு மின்னி லிசானன், என்னுடைய சகோதரர் ஹாரூன் இருக்காரு, என்னை விட தெளிவாக பேசக்கூடியவர். ஹாரூன் வந்து என்னை விட நல்ல அழகா அற்புதமா பேச்சாற்றல் உள்ளவரா இருக்கிறார். அதனால அவரை என்னோட வந்து நீ வந்து பக்கபலமா அனுப்பி வச்சீன்னு சொன்னா அவர் வந்து நான் அவங்க பொய்ய என்னை பொய்யர்னு சொல்லிடுவாங்க, நான் பேச தெரியாம பேசுனேன்னு வைங்க பொய்யர்னு சொல்லிடுவாங்க. அதனால அவரை எடுத்து சொன்னோம்னா அவர் அழகான முறையில் எடுத்து அந்த வாதிடக்கூடிய திறமை, எடுத்து சொல்லக்கூடிய திறமை அவருக்கு இருக்குது, அவரையும் சப்போர்ட்டுக்கு அனுப்பி வைன்னு சொல்லி கேட்கிறாங்க. ரெண்டு விஷயம். ஒண்ணு, நமக்கு பேச தெரியாததுனால சப்போர்ட். ரெண்டாவது, நம்மள குற்றவாளி அவ்வளவு இருக்கிறோம், கொன்று விட்டாங்கன்னு சொன்னா அப்ப அல்லாஹ்வுடைய மெசேஜ் அடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமே. நம்ம கதை முடிகிறது உண்மைன்னு ஆயிடுச்சு, கொலை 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 நடந்து போயிடும், அப்புறமேல வேலை நடக்கணுமா இல்லையா? அதனால அவரையும் அல்லாஹ் சேர்த்து கொடுன்னு சொல்லி கேட்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வழியை கேட்கிறாங்க.
கேட்ட உடனே என்ன செய்யறான் அல்லாஹ் வந்து, உன்னுடைய சகோதரரை கொண்டு உண்மையை நம்ம பலப்படுத்துறோம், நீ கேட்டதுக்காக வேண்டி நான் பலப்படுத்துறேன், அவரை நான் துணையாக்கிட்டேன், ஆனா கொன்றுவாங்கிற அது நடக்காது சொல்லி அனுப்புறான் அல்லாஹ். அதுக்காக உனக்கு நான் கூட அனுப்பல, உன்னை கொன்றுவாங்க, உனக்கு பிறகு அவர் நடத்துவாருங்கிறத நீ பயந்துட்டு கேட்கிற. ஃபலா யஸிலூன இலைக்குமா, உங்க கிட்ட நெருங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பயத்தை வந்து நான் ஏற்படுத்த வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் தான் போறீங்க, உங்களுக்கு எந்த சப்போர்ட் இல்லை நினைக்கிறீங்க, ஆனால் உன்னை கொல்ல மாட்டார்கள் என்பதை வந்து கேரண்டி கொடுத்து அல்லாஹ் அனுப்புறான். ஃபலா யஸிலூன இலைக்குமா, உங்க ரெண்டு பேர் பக்கம் அவர்கள் நெருங்க, ரெண்டு பேருக்கும் எந்த கேடும் வராது. மக்கள் உலகத்தான் அநியாயம் பண்ணுவானே தவிர உங்ககிட்ட வர்றதுக்கு அவனுக்கு பயம். என்ன மந்திரவாதின்னு பயம் உண்டாயிட்டான்ல அவனுக்கு. பிறவனுக்கு என்ன பயம் உண்டாயிட்டான்னா, இந்த ஆள் பயங்கரமான மந்திரவாதி தான், கிட்ட நெருங்கினா மந்திரம் பண்ணிதான் அப்படி ஒரு பயத்தை உண்டாக்கி வச்சுட்டான். அதனால ஏற்றுக்கொண்டவர்களை தான் தொந்தரவு பண்ணாங்களே தவிர உங்க ரெண்டு பேருக்கு ஒண்ணுமே வராது, தைரியமா போங்க. ஹாரூன் அனுப்புறது அதுக்கான அனுப்பல, பிரச்சாரம் பண்ணுவார்னு சொன்னீங்க ரெண்டாவது காரணம், அது ஓகே அனுப்பி வைக்கிறேன், அவரையும் சேர்த்து வச்சுக்க அப்படின்னு சொல்லி யசுலூன நீங்கள் போங்க, ஆயாத்தினா அன்துமா ஓமன் இத்தபாக்குமா அல் காலிபூன், நீங்கள் இருவரும் உங்களை பின்பற்றியவர்களும் தான் வெல்வீர்கள், முடிவில் வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்கும், தைரியமா போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்தான் என்று இந்த 28வது அத்தியாயத்துல 29ல ஆரம்பிச்சு 35 வரைக்கும் உள்ளது நான் வாசிச்சது. 29ல இருந்து 35 வரைக்கும் வரிசையா இவ்வளவு விவரங்களை தொடர்ந்து அல்லாஹ் என்ன செய்யறான், 28வது அத்தியாயத்துல சொல்றான். அப்ப என்ன விளங்குது? மூசா அலைஹிஸ்ஸலாம் மதியன்ல இருந்து வரும்பொழுது நெருப்பை பார்த்து விட்டு இறைவன் நேரடியா பேசுறாங்க, உரையாடி இருக்கிறாங்க. உரையாடும் போது ரெண்டு அர்த்தத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதை எடுத்துக்கிட்டு பிறவன்ட்ட போக சொல்றான். சொன்ன நேரத்தில் இன்னொரு அல்ல சைடு போட்டா ஹாரூனையும் சேர்த்து நபியா நியமிக்க சொல்றாங்க. அல்லாஹ் நியமிச்சுட்டாங்கிறது என்னுடைய சாராம்சம். இதுல வந்து ஒரு முழுமையான விவரங்கள் இந்த இடத்துல பத்தல. வேற ஒரு இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னா இன்னும் தெளிவாக அது அந்த உரையாடல் வந்து அழகான உரையாடல், அது அன்னைக்கு நடந்த உரையாடல் இருக்கு பாருங்களேன், அது இவ்வளவு மட்டும் நடக்கல, உடனே கைதட்டி அல்லாஹ் போட சொல்லல, அதுக்கு முந்தி கொஞ்சம் விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறது. அதுகளை எல்லாம் அல்லாஹ் வந்து 20வது அத்தியாயம் தாகா என்ற அத்தியாயத்துல 9ல ஆரம்பிச்சு 36 வரைக்கும் அழகான அந்த உரையாடலை அல்லாஹ் வர்ணிக்கிறான். எப்படி வர்ணிக்கிறான்? அல்லாஹ் தாக்க Hadhees மூசா, மூசாவை பற்றிய செய்தி உமக்கு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கேட்கிறான். இதுல ஆனாரன், அவர் ஒரு நெருப்பை கண்ட பொழுது வகால லி அஹ்லிஹிம் குசு, குடும்பத்தாரிடத்திலே இங்கே தங்குங்கள் என்று சொன்னார். இன்னி ஆனஸ்து நாரன், நான் ஒரு நெருப்பை எங்க பார்க்கிறேன். லஅல்லி ஆத்திக்கும் மின்ஹா பிகபசின் அவ் அஜித் அலன் நாரி ஹுதா, அல்லது நான் அங்க போய் ஒரு நெருப்பு பந்தத்தை எடுத்துட்டு வர்றேன், அல்லது நெருப்புக்கு ஏதாவது ஒரு வழியை அறிஞ்சு வருகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அம்மா அத்தாகா நூதிய யா மூசா, அங்கே வந்த பொழுது மூசாவை என்று அழைக்கப்பட்டார். வந்த உடனே என்ன மூசா என்று ஒரு சவுண்ட் வருது. இன்னி அன ரப்புக்க, நான் தான் உம்முடைய இறைவன்.
நாளைக்க உம்முடைய இரண்டு செருப்புகளையும் கலட்டுவீராக. இன்னக பில் வாதில் முகத்தசி துவா, நீர் தூய்மையான பரிசுத்தமான இடத்திலே இருக்கிறாய், அதனால என்ன செருப்புகளை கலட்டிக்கொள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு வந்தவுடனே செருப்பை கலட்ட சொல்லி அல்லாஹ் சொன்னாங்க. தூய்மையான ஒரு பாக்கியம் மிக்க இடத்துல இருக்கிறதுனால நீ வந்து செருப்பை கலட்டிக்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு தொடர்ந்து அந்த செருப்பை கலட்டுற சம்பவம் ஒரு மசாயில் இருக்குது, பின்னாடி வருவோம். செருப்பை கலட்டி கொண்டு சொல்லிவிட்டு நான் உன்னை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், அறிவிக்கப்படுற செய்தியை செவிதாழ்த்து கேளு அப்படின்ன உடனே இன்னனி அனல்லா, அல்லாஹ் சொல்றான், செய்தி சொல்றான், நான் தான் அல்லாங்கிறவன், லா இலாஹ இல்ல அன, வணக்கத்திற்குரியவன் என்னை தவிர யாருமே இல்லை, ஃபஅபுதுனி, என்னையே நீ வணங்கு, வஅகிமி ஸலாத்தல் திக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக வேண்டி தொழுகை நிலைநாட்டு, இன்ன சாஅத் ஆத்தியத்தும், யுக முடிவு நாள் ஒன்று வரப்போகிறது, உலகம் அழியக்கூடிய நாள் வரப்போகிறது, அகாது உக்தீகா, அதை நான் மறைத்து வைத்திருக்கிறேன், எப்பெல்லாம் தெரியாது, ஏன் வரப்போகிறது என்று கேட்டால் நீ துஜிசா குல்லு நப்சின் பிமா தஸ்ஆ, ஒவ்வொருவரும் உழைத்ததற்கு பரிசளிக்கப்படுவதற்காக, என்ன செய்தார்களோ அதற்கு பரிசு அளிக்கிறதுக்காக வேண்டி ஒரு நாள் இருக்கிறதப்பா, அதை நான் மறைச்சு வச்சிருக்கிறேன், அதனால நீ வந்து நீ என்னைய வணங்கு, தொழுகை நிலைநாட்டு. தொலா யசுத்தன்னக்க அன்ஹா மல்லா யூமினு பிஹா வத்தபா ஹவாஹு ஃபதர்தா, இந்த நல்வழியை விட்டும் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் உன்னை திசை திருப்ப இடம் கொடுத்து விடாதே, மனோ இச்சையை பின்பற்றவர்கள் கட்டுப்பற்றாதே, உன்னையும் சேர்த்து குழியில தள்ளி விடுவார்கள், கவனமா இருந்து கொள். இவ்வளவும் சொல்லிவிட்டு அல்லான்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டு.